ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சிலர் கேட்டிருந்த கேள்விகளுக்கு நான் இந்த வீடியோ மூலிமா பதில் சொல்கிறேங்க. உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ காய்கள் கிடைக்கிது, எங்களுக்கெல்லாம் காய் கிடைக்கல, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதோ கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்க காய் காய்க்கிறதுக்கு, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ காய் வருது, நீங்கள் ஆர்கானிக்காக விளைவிக்கலன்ற குற்றச்சாட்டுலாம் நம்ம மேலே வச்சுருக்காங்க, மற்றவங்க கிட்டே போய் சொல்கிறாங்க. நான் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக தாங்க விளைவிக்கிறேன். இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட் ஆகிறது எல்லாத்தையும் ஊற வச்சு மக்க வச்சு இந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சு இதை மட்டும்தாங்க கொடுத்துட்ருக்கேன். மீன் அமிலம் பஞ்சகாவியம் கூட இப்போ ஜூன் மந்த்லேருந்து நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு இதுவாக ட்ரை பண்ணலாம், ஏன் லோ பட்ஜெட்டில் நம்மளால் கிச்சன் வேஸ்ட்டை வச்சு காய்கறி வளர்க்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு ரிசர்ச்சில் கூட நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லலாம். ஸோ முழுக்க முழுக்க நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. பிளான்ட் கேர் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பேன். டெய்லியும் அவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். என்னோடய வேலைகளெல்லாம் விட்டுட்டு குட்டி பாப்பா வச்சுருக்கேன், பையனை ஸ்கூல் கொண்டு போய் விடணும், கூட்டிகிட்டு வரணும், நிறையா வேலைகள் மத்தியில் கார்டனை வந்து டெய்லி 2 நேரம் வந்து எனக்கு உடம்பே முடியலனாலும் தத்தி தடுமாறியாவது போய் இந்த செடிகளெல்லாம் பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் எனக்கு ஒரு திருப்தி, தூக்கமே வருங்க. ஸோ ஒரு குழந்த மாதிரி தான் இந்த செடிகளெல்லாம் நான் வளர்த்துட்ருக்கேன். அதனால் அவங்க என்றைக்குமே என்னை ஏமாற்ற மாட்டாங்க. தினமும் எனக்கு ஏதாவது காய்கள் கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பாங்க. ஸோ நம்ம அடுத்தவங்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிற நேரத்தை கார்டனிங்கில் ஸ்பெண்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கும் காய்கறி வருங்க, எடுக்கலாம். நான் பெருசாலாம் எதுவுமே விலைக்கு வாங்கிலாம் கொடுக்கலங்க. கிச்சனில் வேஸ்ட் ஆகிறத தான், மக்கி போனதை தான், புளிச்சு போனதை தான் கொடுத்து வளர்த்துட்ருக்கேன். ஜூன்லேருந்து இதை நான் ப்ராபப்ளி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் அம்மாவுமே garden வச்சுருக்காங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா வெறும் செம்மண் ப்ளஸ் இந்த கிச்சன் வேஸ்ட்டு, காய்கறி தூள் எல்லாம் தான் பாட்டில் போட்டு வளர்க்குறாங்க. அவங்களுக்குமே நல்ல காய்கறிகள் கீரைகள் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். செடிகளோடு வந்து பேசலாம், திட்டலாம், அன்பாக கொஞ்சலாம், எல்லாத்துக்குமே அவங்களோட ரியாக்ஷன் இருக்குங்க. ஒரு சில செடி காய்க்கவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஷாக் கொடுக்கணும். வேர் பகுதியில் வந்து ஏதாவது ஆணி மாதிரி அடித்து விடுவாங்க. இல்லை அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் பேசணும். அவங்களுக்கும் கண்டிப்பாக உணர்வுகள் இருக்கும். திட்டினாலும் கொஞ்சினாலும் அணைச்சாலும் அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கும். அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. நான் பார்த்திங்கன்னா இவ்வளோ கவர் கட்டி இவங்களெல்லாம் காப்பாற்றி நிறையா பேருக்கு வந்து ஷேரும் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இவ்வளவும் சாப்பிடல. கீழ் கார்டன்லேயுமே நிறையா மருதாணி, செம்பருத்தி, முருங்கைக்காய், முருங்கைக்கீரைன்னு நிறையா இருக்குது. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பூவுமே வேணுன்றவங்க வந்து பறிச்சுப்பாங்க. ஸோ இதான் என்னோடது. Thanks for வாட்சிங். பாய்.